வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களுக்கு ராசி அதிபதி 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் வீடு வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்று வந்து ஏதாச்சும் வந்து சின்னதாக வந்து ஒரு மோதுறதோ இல்லை சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், வேலையிலும் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன் இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து 6 4 8ங்கிற ஒரு பாவ தொடர்பில் வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேதுவுடைய சாரத்தில் போகும்போது இப்போது அவர் வந்து ராகுல வரார். ஸோ ராகுன்னு சுக்கிரன் ராகுனும் போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனான ஒரு பாண்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன் ராகுனும் போது பெண்கள் வந்து கொஞ்சம் நம்ம எதிர்த்து பேசுவாங்க. சில நேரங்கள் வந்து நம்ம சொல்கிறத கேட்காம கொஞ்சம் வந்து தடார் புடான்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து கடகத்தில் இருக்காருங்க. ஸோ அது கடகத்தில் இருந்து அது வக்கரமாக இருக்கார். அப்படின்போது நிறைய பிரயாணங்கள், வீடு வாசல் விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு லோன் போட்டு ஏதாச்சும் வீடு வண்டி வாகனங்களை ஏதாச்சும் வாங்கலாம், ஒரு சொத்தை விற்றுட்டு ஒரு சொத்து வாங்கலாம், ஒரு வண்டி விற்றுட்டு வேறு வண்டி வாங்கலாம்னு நினச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் அது டிலேடாக ஆகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 5ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நமக்கு செலவு இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பசங்களும் வந்து கொஞ்சம் எமோஷனாக நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி ஃபீலிங் நிறைய கொடுக்கும். அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 5ல் 4ல் வந்து உங்களுக்கு வந்து வக்கரமாக போகும்போது வேலையில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம நினச்ச மாதிரி வேகமாக போகாமல் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களது 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து இப்போது உங்களுக்கு மூடியில் வந்து சுக்கிரனுடைய ராகுடைய இணைவு இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள், பிரயாணங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் வந்து நல்ல பிரயாணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் சில நேரங்களில் ஒய்ஃபுடைய அந்த அப்ரோச் வந்து கொஞ்சம் எமோஷனாகவும் கொஞ்சம் நம்மளை வந்து என்ன சொல்கிறது, கமாண்டிங்காக பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன பண்ணுறது, ஆல் இந்த கேம்ன்ற மாதிரி போக வேண்டியதுதான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கான நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம எமோஷன்ஸ் இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராவது கடன் வாங்கிட்டீங்கன்னா கூட இந்த டைமில் கொடுக்கணும், கரெக்டாக வந்து அந்த டைமில் கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டுங்க, முடியலன்னா. அது ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றிலிருந்து அது வந்து ராகுடைய சாதனம் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும் சிறப்பான பலன்கள். பிரயாணங்களை நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு, புதிய முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருந்தால் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சனி 12ல் இருக்கும்போது, அதுவும் வக்ரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் முயற்சி பண்ணால் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். லாபங்களும் பார்த்திங்கன்னா பெரிய லாபங்கள் வரணும், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக வருதுங்க, நம்ம எதிர்பார்த்த வேகத்தில் இல்லைங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்ததுனால சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு 4ல் இருக்குங்க. ஸோ 5ஆம் அதிபதி 4ல் இருக்கும்பொழுது குழந்தைகள் விஷயங்களில் நிறைய வந்து கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். சில நேரங்களில் வந்து குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்களும் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது அந்த ஒரு திங்கள் செவ்வாயிலும் சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்துட்டு ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்திங்க செவ்வாய் வந்து 6ல் இருந்து அவர் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். வீடு சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து ஏதாச்சும் லோன் போட்டு நம்ம ஏதாச்சும் சொத்து வாங்கலாமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எதுவும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு 11ல் இருக்கார். அது 3ஆம் இடத்துல இருக்கிற குரு உடைய சாரத்தில் ராகுவும் ராகுடைய சாரத்தில் குருவும் இருக்கும்போது ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை சொல்லும். நம்மை அறியாமல் ஒரு மறைமுகமான நல்ல ஒரு விஷயங்களும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய டாக்குமெண்டேஷன் இதனால் நல்ல லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வீடு விற்பனை, சொத்து விற்பனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு சிறு தூர பிரயாணம்னாலும் வந்து நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி வந்துடும். சனி வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? சனி வந்து உங்களுக்கு 12ல் இருக்கார். அது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் டிலேடான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தார்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து வக்கரமாக இருக்காருங்க. ஸோ அது வந்து கடகத்தில் வக்கரமாக இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்கள், லோன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து பேக் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து புதன் வக்கரமாகும்போது வேறு வேறு திங்கிங் வரும், வேறு ஏதாவது புதுசாத்தனமாக பண்ணி அதை பண்ணலாம் இதை பண்ணலான்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். இருந்தாலும் அது கரெக்டான ரூட்டாங்கிறத வந்து கொஞ்சம் செக் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து என்றைக்குமே சனி புதன்றது வந்து கொஞ்சம் கிரிமினலாக யோசிக்க தோணும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி வந்துருங்க. கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5லிருந்து அவர் வந்து இப்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள், குழந்தைகளுக்கான விஷயங்கள், குழந்தைகளாக கடன் வாங்குறது, குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும். பெருத்த லாபங்கள், பிரயாணங்கள் நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து மங்களகரமாக முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடைங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, நல்ல சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா, யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து 11ல் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷங்களும் குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு 2 இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ 2 இன்சிடென்ட்டில் பார்த்திங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ அவன் அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு 6 வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு 5-6 படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் 10 செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு 6-7 வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது.
ஸோ அதுக்கப்புறம் 7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம். அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜோதிடட்டு போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த 7 வருஷம். இவனை பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 7 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த 7 வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடிப்பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.